அணை காட்டியவாடியில் கிராஸ் குதிரை, ஆண் குதிரை. இது கலர் பார்த்திங்கன்னா கல்டா கலரு. ஆண் குதிரை தான், எந்த சேட்டையும் கிடையாது. சின்ன பையன்தான் பிடிச்சிட்டு வரான். வண்டி பழக்கம் இருக்குது, ரைடிங் இருக்குது, ஒன்பது சுழி இருக்குது. ஒரு காலில் விலங்கு சுழி இருக்குது, மேல் விலங்கு. பாருங்கள், வண்டியில் பிச்சுக்கிட்டு போகும். வண்டி பழக்கம் உள்ள ஒரு காட்டுவாடியில் கிராஸு ஆண் குதிரை. உயரம் பார்த்திங்கன்னா அது குழாம்புக்கு மேலே ஐம்பத்தி நாலு இன்ச்சு வருது. கடி உதெல்லாம் கிடையாது. ரைடிங்கும் போகிறது, அதுவும் ஓட்டுறாங்க. சின்ன பசங்க கூட ஓட்டிக்கலாம், யார் வேணாலும் பிடிக்கலாம். இதை இழுத்துன்னு போகிறது, கடிக்கிறது, உதைக்கிறது எந்த சேட்டையுமே கிடையாது. குதிரை இருக்கிறது திருவண்ணாமலையில் இருக்குது. இதனுடைய விலை அவங்க சொல்கிறது ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. குதிரைக்காரங்க சொல்கிற விலையை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உடனே இதெல்லாம் அதிகம் நினச்சிட வேணாம். நீங்கள் உங்கள் விலைக்கு என்ன கேட்கணுமோ கேளுங்க, நான் அனுசரித்து கேட்டு வாங்கி கொடுக்குறேன். ரைடிங் பழக்கம்லாம் உள்ள குதிரை தான், கடி உதங்கெல்லாம் கிடையாது. பாருங்கள், யார் வேணாலும் ஓட்டலாம், யார் கயிறு பிடிச்சாலும் போகக்கூடிய ஒரு காட்டுவாடியில் ஆண் குதிரை கிராஸு. மெயின் பார்த்திங்கன்னா விலங்கு சொல்லியிருக்கு. ஏன்னா அது ஓப்பனாக சொல்லி தான் நான் போடுவேன். அவங்ககிட்டையும் கிளியராக கேட்டுக்குவேன் என்னென்ன சொல்லியிருக்குன்னு. விலங்கு சொல்லி இருந்தாலும் பரவாயில்லை, இது எங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குதிரை ஆகும். இல்லை வேண்டாம் இது பிரச்சனைன்னு நினைக்கிறவங்களுக்கு குதிரை ஆகாது. உண்மையை சொல்லி தான் போடுறோம். விலை ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்க சொல்லியிருக்காங்க. பார்க்கணுன்னா திருவண்ணாமலைக்கு போய் அவங்ககிட்டயே வண்டி இருக்குது, ஓட்டி பார்க்கலாம். இல்லை மேல் சவாரி போகணுன்னாலும் உட்காந்து ஓட்டி பாருங்கள். விலங்கு சொல்லி ஓகே எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறவங்க மட்டும் வாங்க. மற்றபடி வேறு எந்த தப்பு சொல்லியும் இல்லை. அது ஒன்று தான் தப்புன்னு பார்த்தா அது ஒன்று தான் விலங்கு சொல்லி இருக்குது. ஒன்பது சுழி ஸ்தானத்தில் எல்லாமே இருக்குது. உயரமும் ஐம்பத்தி நாலு இன்ச்சு குழாம்புக்கு மேலே. வயசு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வயசு தான் வரும். இளங்குதிரை தான், நல்ல உடம்புல தான் இருக்குது. பரவாயில்ல, நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. கலரும் கல்டா கலரில் இது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க வாங்க, திருவண்ணாமலையில் இருக்குது. ரொம்ப தூரமாக இருந்து வர முடியாதுங்கிறவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நான் வீடியோ காலில் காட்ட சொல்கிறேன். குதிரையை பாருங்கள். ஆனால் எப்பயுமே நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து வாங்கிட்டு போகிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நாமளே நேரில் பார்த்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் உங்களை நேரில் வாங்க பாருங்கன்னு சொல்கிறது தவிர மற்றபடி குதிரையில் குறை சொல்லவோ மற்றபடியெல்லாம் கிடையாது.
நீ வாங்குறவங்க நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மன திருப்திக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வர சொல்கிறோம். அவர் சொல்கிறது ஐம்பதாயிரம்னா ஐம்பதாயிரத்துலேயே நம்ம வாங்கிறதில்ல. நமக்கு பிடிச்ச விலையை முன்ன பின்ன அனுசரித்து கேட்டு வாங்கிட்டு வரலாம். அவங்களும் கொடுப்பாங்க. இந்த கலர் நல்லாயிருக்கும். வாங்க, பார்த்து வாங்கிட்டு போய் புது ஆட்களுக்கும் ஆகும். என்ன சுழிப்பு தப்பாக இருக்குங்கிறது தான் பிரச்சனை. இல்லைன்னா அந்த குதிரை எப்போவும் சேல் ஆகிட்டுருக்கும். மற்றபடி மறைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க, விலங்கு சுழி இருக்குது பாய், நீங்கள் சொல்லியே போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. குதிரை நல்லா இருக்கு. இல்லை ஒரு நம்ம ரைடிங் கிளாஸ் நடத்தணும், நாலு பேர் சொல்லிக் கொடுக்கணுங்கிறவங்களுக்கு கூட இந்த குதிரை ஆகும். இல்லை பீச்சில் ஓட்டுறதுக்கும் ஆகும். சும்மா நம்ம ஆசைக்கு ஓட்டுறதுக்கு கூட ஆகும். வண்டியில் ஏன்னா வண்டி பழக்கமும் ஏர் சவாரியும் ரெண்டும் சேர்ந்து வர்றது கஷ்டம். ஒரு குதிரை ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது. மற்றபடி சின்ன பிள்ளைங்க கையில் பிடிச்சிட்டு வந்தால் கூட அது பாட்டுக்கு அமைதியாக வருது. இழுத்துன்னு போகிறது, ராவடி பண்ணுறது, இந்த மாதிரி சேட்டையெல்லாம் இல்லை. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நேரடியாக போய் பார்த்து முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிட்டு வரலாம். இல்லை விற்பனைகளில் மாத்தலுக்கு வேணும்னா கூட அவங்க தயாராக இருக்காங்க. அதாவது குதிரை விற்கிறதுக்கும் ரெடியாக இருக்காங்க, மாத்தலுக்கு போட்டு வாங்கிறதுக்கும் ரெடியாக தான் இருக்காங்க. மாத்தலுக்குன்னா பெண் குதிரையாக வேணும், நல்ல ஒரு இதை விட உயரமாக வேணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அவங்க விற்கிறதே. மாத்தலுக்கு இருந்தாலும் சரி, வே வியாபாரம்னாலும் சரி, மாத்தலுக்குன்னா அந்த உங்கள் கூடிய குதிரையை ஃபோட்டோ அனுப்புங்க. அவங்களுக்கு பிடிக்கணும். அவங்க ஓகேனாக்கா நீங்களும் வந்து அந்த குதிரையை பாருங்கள். ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருந்தா என்ன விலை, எப்படி, ஏது, எவ்வளோ காசு கொடுக்கணுங்கிறத பேசி முடிவு பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள்.